Hello friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman மேலே Ilamathi ரொம்ப கோவமாக இருக்காங்க. Paraman பிரியா கிட்ட பேசிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுலேருந்தே பார்த்தோம் அப்படின்னாக்கா Paraman வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரி Ilamathi கொஞ்சம் மனசுக்குள்ளார சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வெளியில் சொல்லாமல் அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்க்கில் நடந்த விஷயம்லாம் தெரியும். அப்போ அடுத்து பார்த்தோன்னா என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ Paraman வந்து அங்கே நர்மதா இருப்பாங்களா, தங்கச்சிமான்னு பேசுவாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து பே ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தா லீலா ஃபோனை எடுத்துடுறாங்க. என்ன வேதுங்கிறதா கொஞ்சம் அப்படியே அதெல்லாம் நம்மளோட ட்ரீட்மெண்ட் தான் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு வார்த்தை பேசிடுறாங்க. அதை மட்டும் தான் ப அந்த லீலா கேட்குறாங்க. அதுக்குள்ளார பார்த்தா அந்த தங்கச்சிமா வந்துடுறாங்க. இப்போ நர்மதா வந்து ஏன் பேசினேன் அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தா பரமன்ட்ட சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி எங்கள் அம்மா தான் ஃபோன் எடுத்து பேசினாங்க, எதுவும் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து Ilamathi கோவமாக இருக்கிற விஷயமெல்லாம் எல்லாம் சொல்லிடுறாங்க. அது கேட்கறதுக்கு தான் பரமனே ஃபோன் பண்ணார். ஆனால் நர்மதா கிட்டே எந்த விஷயமும் சொல்லாமல் அப்படியே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நர்மதா இருந்துக்கிட்டு அப்படியே ஊ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கோவமாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அடுத்து Paraman இருந்துகிட்டு இருக்காரு. எப்படியோ நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு அந்த விஷயத்தை ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையும் பேசி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே கமலாமான்னு ஒருத்தங்க இருப்பாங்களா, அவங்கள்ட்டையும் இந்த விஷயம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தா கரெக்டாக Ilamathi வராங்க. வரும்போது ஒரு ரேடியோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் பாட்டு கேட்கலாம், அதெல்லாம் உங்களுக்கு போர் அடிக்கும்போது கேட்டுக்குங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா பார்த்துக்கிறாங்க. Paraman மேலே ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க அந்த கமலாமாவும். ஒரு சூப்பரான மூமெண்ட்லாம் அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ரேடியோவில் ஒரு நியூஸ் சொல்கிறாங்க. அந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தவங்க அதாவது ஒரு ஒருத்த ஒரு கெட்டவங்களை வந்து ஸ்கெட்ச் ஆர்டிஸ்ட் மூலமாக அந்த படம் வரைவாங்களா சொல்கிறத வச்சு அவங்க மூலமாக அந்த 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 குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே Ilamathi க்கு ஒரு ஐடியா விளங்குது. இப்போ கமலாமா கிட்ட அந்த அதாவது அசோகை கொன்னவங்களை நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வார்த்தையாக சொல்ல முடியுமா எப்படி இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம ஆர்ட் வரைஞ்சி அவங்கள யாருன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை பண்ணுறாங்க. அடுத்து லீலா வந்து ரிஷியை சந்தித்து அநேகமாக வந்து Paraman வந்து க ப பிரியாவோட கழுத்தில் தாலி கட்ட மாட்டாராட்டுருக்கு, வேறு ஏதோ ஒரு திட்டம் இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு குழப்பு குழப்பி விட்றாங்க. ரிஷி வழக்கம் போல் வீரவசனம் பேசிட்டு நான் எப்படி இருந்தாலும் பரமனோட வாழ்க்கையிலேருந்து Ilamathi யை வெளியில் கொண்டு போவேன், Ilamathi வாழ்க்கையிலேருந்து பரமனை பிரிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டாங்கன்னு கிளம்புறாங்க. அடுத்து Ilamathi பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்கெட்ச் ஸ்கெட்ச் ஆர்டிஸ்ட் இருக்கார்ல, அவர் அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சி கொடுக்க சொல்கிறாங்க. அவர் முதல்ல முடியாதுன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் Ilamathi அவங்களோட நிலைமையை சொன்னதுக்கப்புறம் ஸ்கெ ஸ்கெட்ச் ஆர்டிஸ்ட் வந்து நான் வரைஞ்சி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் வந்துடுவேன் ரெண்டு நாளையில் அப்படின்னு. இங்கே ரூமில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே Paraman கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்தாண்ட கமலாமா உட்காந்துருக்காங்க பாட்டு கேட்டுக்கிட்டு. அதெல்லாம் பேசி சந்தோஷமாக இருக்கும்போது அவங்க கண்ணுக்கு மருந்து விடணும்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் தட்டி விட்றாங்க. உடனே இவங்கெல்லாம் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அந்த நேரத்தில் பரமனுக்கு பார்த்தோம் அப்படின்னா Ilamathi ஃபோன் பண்ணி ஒரு உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன உதவி அப்படின்னு கேட்கும்போது அப்படியே சிரிச்சு கேட்குறாரு. பிரியாக்கிட்டையும் நல்லா பேசு, என்கிட்டயும் இந்த மாதிரிலாம் பேசு அப்படிங்கிற மாதிரி Ilamathi மனசுக்குள்ளார நினைக்கிறாங்க. அடுத்து இந்த உதவியை தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக ஸ்டோரி கொண்டு போனாங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.